டூரிங் டேஸில் படம் பார்க்குற மாதிரியே பேசிகிட்டு இருக்கீங்க.
நடுவில் நீங்கள் பேசுகிறீங்க, உங்கள் ஆடியோ தானே வரும்.
நிஹாரிகா, அஹானா தானே சார்? அஹானா, நிஹாரிகா, ப்ளீஸ் மேடைக்கு வாங்க. அடடா, இந்த அழகான முயற்சிக்கு நன்றி. இதுக்கு உறுதுணையா இருந்தவங்களுக்கும் நன்றி. ஓகே, முன்னாடி இருக்கவங்க போட்டோஸ் எடுத்துக்கலாம்.
நிழற்குடை விழாவிற்கு வந்திருக்கும் பெருமைக்குரிய எங்களுடைய திரைப்படத்துறையின் அனைத்து பெரியோர்களுக்கும் மிகுந்த மகிழ்ச்சி கலந்த வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் பத்திரிகை நண்பர்களுக்கும் இங்கு வருகை தந்திருக்கும் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் இது மிக சிறந்த ஒரு குடும்ப விழாவாக நடப்பது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. சிவா ஆறுமுகம் மிகவும் சிரமப்பட்டு செதுக்கிய இந்த நிழல் குடை எல்லோருக்கும் பிடிக்கும் ஒரு சிறந்த படமாக, எல்லோரும் காண வேண்டிய ஒரு நல்ல ஒரு படமாக, நல்ல திரைப்படம் காண்பது அரிதரிதாக இருக்கிறது. இது ஒரு நல்ல திரைப்படம். எல்லோரும் திரையரங்கில் வந்து கண்டு களிக்க வேண்டும். என்னுடைய மிக மனமுருகிய வேண்டுகோள் இதுதான். மற்றபடி தேவயானி மேடம் எவ்வளவோ வேலைகள் செய்திருக்கிறார்கள், எவ்வளவோ படங்கள் நடித்திருக்கிறார்கள். முப்பது வருடங்களுக்கு முன்பு தன்னை ஒரு படத்தில் அறிமுகப்படுத்திய
கொஞ்சம் வெளியே வாங்க, வெளியே வாங்க, வெளியே வாங்க.
அதே குழுவிற்கு அதே துணை இயக்குநர்கள், அதே இணை இயக்குநர்கள், அதே இயக்குனர் எல்லோருக்கும் முப்பது வருடம் கழித்து மீண்டும் ஒரு படம் அவர்கள் நடிப்பதும் இந்த மேடையில் குடும்பமாக எல்லோரும் வந்து அமர்வதும் மிகப்பெரிய ஒரு மேஜிக். இந்த மேடை எனக்கு நிறைய மேஜிக்குகளை பலமுறை கற்றுக் கொடுத்திருக்கிறது, காண்பித்திருக்கிறது. இதுவும் மிக சிறந்த ஒரு மேஜிக். நம்முடைய நீண்ட நெடிய பயணத்தில் எவ்வளவோ நிழல்கள் இருந்திருக்கிறது. நம்முடைய நீண்ட நெடிய பயணத்தில் திரும்பி பார்த்தால் எத்தனையோ நிழல்கள் நம் பயணத்திற்கு துணையாக இருந்திருக்கிறது. சில சமயம் நிழல் இல்லாத நேரத்தில் சற்றென்று குடையாக, சில சமயம் நம் பயணத்தில் நிழல் இல்லாத போது சற்றென்று குடையாக எத்தனையோ உள்ளங்கள் வந்து நின்றிருக்கிறது. அதையெல்லாம் நாம் திரும்பி பார்த்தால் தெரியும். அப்படி திரும்பி திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தில் இந்த நிழல் குடையும் கண்டிப்பாக இருக்கும் என்று உங்கள் முன் கூறி எல்லோரையும் வாழ்த்தியும் வணங்கியும் விடைபெறுகிறேன். அன்புடன் ராஜகுமார்.
Thank you sir. அடுத்தபடியாக தனக்கு கோயில் கட்ட கோரிக்கை வைத்து வந்தவர்களை இரவு பாடசாலை அமைக்க சொல்லி வழி நடத்தியவர். திரையில் பார்ப்பதற்கும் நேரில் பார்ப்பதற்கும் நேரெதிரானவர். மனதில் குழந்தை. தான் புகழின் உச்சத்தில் இருந்த போதே சிறு பட விழாக்களுக்கு சென்று அவை மக்களை சென்று சேர துணை புரிந்தவர். இன்றும் என்றும் நமிதா நமிதா தான். நல்ல மனசு கொண்ட நமிதா அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
நான் பேச
எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கிற எல்லாம் ஜாம்பவானுக்கு வணக்கம். மே நைன்த் இந்த நிழல் குடை படம் ரிலீஸ் ஆக போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் போய் பார்க்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் போயிட்டு இருக்கு நம்ம எல்லாம் ஃபேமிலி லைஃப்பில் இது ஒரு மிகப்பெரிய நிஜம்தான். இப்போ நான் கூட இந்த ஃபங்க்ஷனில் இருக்க, அதுக்காக நான் என் மாமியார் அப்புறம் என் வீட்டில் இருக்கிற ரெண்டு ஆயம்மாக்கு நன்றி சொல்லணும். ஐயம்மாஸ் ஜாப் இப்போ ரொம்ப குட் பேமெண்ட் இருக்கும், எல்லாம் இருக்கும், வசதி இருக்கும். ஸோ ஆக்சுவலி ஆனால் That's not the point. Main point, ஒரு அம்மா அம்மா இல்லைன்னா அப்போ ஒரு அம்மா. ஸோ இந்த படத்தில் அதே பாயிண்ட் கொஞ்சம் த்ரில்லர் எலிமெண்ட் ஆட் பண்ணி நம்ம எல்லாருக்காக காமிக்க போகிறேன். ஸோ கண்டிப்பாக ஆடியன்ஸில் இருக்கிற எல்லாம் they will connect at some point. So Nizhal Kudai entire team எல்லாருக்கும், விஜித், அப்புறம் ஜான் அண்ட் டைரக்டர் சார், உங்கள் எல்லாருக்கும் all the best. God bless you.
நடிகர் பாடகர் திரு நகுல் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
ஆம், பத்திரிகை நண்பர்களே, மீடியா நண்பர்களே, மேடையில் இருக்கிற விஐபிஸ், டெக்னீஷியன்ஸ், ஃபேமிலி அனைவருக்கும் வணக்கம். ஆம், நிழல் குடை ஆம், ரொம்ப வித்தியாசமான ஒரு ட்ரெய்லர் அண்ட் ரொம்ப இன்டென்ஸாக இருந்தது. ஆம், இந்த காலத்தில் நடக்கிற ஒரு விஷயம், கரியர் லைஃப், ஃபேமிலி லைஃப் எப்படி பேலன்ஸ் பண்ணுறது. It was very grippy and ஒரு uh, ஒரு க்யூரியாசிட்டி பில்ட் ஆயிருக்கு எனக்கு, இது பார்க்கணும், ஏன்னா எப்படி இதுக்கு என்ன கருத்து சொல்லுவாங்க. அண்ட் எனக்கு ராஜா சார், ஆறுமுகம், சிவா ஆறுமுகம் சார், அவங்கள ராஜா சார் தான் தெரியும் எனக்கு. ராஜா சார் அண்ட் அதியமான் அண்ணா நல்லா தெரியும், சின்ன வயசுலேருந்தே தெரியும். ஆம், அஹ் அவங்க வந்து டெஃபினட்டாக ஒரு பொய்ட்டிக் கருத்து இருக்கும் இந்த படத்தில் அப்படின்னு எனக்கு தோணுது. I I'm really looking forward to this film and visuals கூட ரொம்ப நல்லா இருக்கு. I love Gurudev sir. அவங்க ஒரு fantastic technician, one of my favourite D O Ps, and plus the music ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப அஹ், ரொம்ப அது கண்மணியே சாங் ஆக்சுவலி ரொம்ப ஒரு எமோஷ்னல், வெரி பியூட்டிஃபுல், டச்சிங் சாங்காக இருந்தது. அண்ட் ப்ளஸ் இந்த சப்ஜெக்ட் வேறு is not an easy subject, it's a very tough subject. ஏன்னா ஆடியன்ஸ் இந்த காலத்தில் வந்து I don't think வெறும் பாட்காஸ்ட் இல்லைனா யூடியூப் பார்த்து கற்றுக்குறாங்க. I think ஒரு ஒரு பார்ட் ஆஃப் ஒரு பப்ளிக் இருக்குது that cinema பார்த்து கற்றுப்பாங்க சில விஷயங்கள். அண்ட் இந்த மீடியா வழியாக you know you giving this kind of explanation to audience, ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஒரு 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 அஹ், ஒரு பெர்ஸ்பெக்டிவ், அது ஒரு ரொம்ப நல்ல விஷயம். So I'm looking forward to this. I would like to wish the entire team all the very best and இது படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். Uh, என்னோட uh, வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். பட் இன்னைக்கு இந்த இந்த ஃபங்க்ஷன் வந்து it's not just an audio launch, இது ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் எனக்கு. ஆஹ் ஏன்னா எங்கள் ஃபேமிலியில் மூணு பேர், அக்கா, என் அண்ணன் மயூர், அப்புறம் நான். பட் இன் ரியல் லைஃப் என் அம்மாவுக்கு இன்னொரு பையன், அது அதியமான் அண்ணா. And is really Till Amma's last breath வந்து Athiyaman was always there for her. And எங்கள் ஃபேமிலியில் ஒரு பெரிய ஒரு சப்போர்ட் சிஸ்டம் அவர். அண்ட் அவ அவருக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா அவரால் தான் அஹ், அக்காவுக்கு வந்து ஃபர்ஸ்ட் தமிழ் சினிமாவில் இன்ட்ரடக்ஷன் இன்ட்ரடக்ஷன் கிடச்சிது. அண்ட் because நாங்களும் சென்னைக்கு வந்துட்டோம் அண்ட் தமிழர்களாக மாறிட்டோம். And we are very proud to be part of Tamil cinema and be part of this Tamil Nadu, which we are very proud of. And thank you அண்ணா, ரொம்ப thanks. We really love you. Thank you so much. And of course my அக்கா தேவயானி. I'm I think blessed that அக்காவோட தம்பியாக பிறந்திருக்கேன். I'm very grateful. சின்ன வயசுலேருந்து அவங்கள பார்த்துட்ருக்கேன். அவங்களோட ஹார்ட் ஒர்க், அவங்களோட சின்சியாரிட்டி, அவங்களோட டெடிகேஷன் பார்த்துட்ருக்கேன். Never give up, to never never do or die attitude. And இப்போ கூட பார்த்தா ஐ டூ மிஸ் அம்மா. பட் அக்கா பார்த்தா எனக்கு I see her in in அம்மா, இன் அக்கா. Uh ஏன்னா அதே ஹியூமிலிட்டி, டவுன் டு அர்த் ஒரு ஆட்டிடியூட் அவங்களுக்கு. அண்ட் I think இந்த இந்த சப்ஜெக்ட் கூட ரியலி மேட்சஸ் அக்கா, because I think நான் லைஃப்பில் இந்த மாதிரி யாருமே பார்த்தது கிடையாது, to balance cinema life, I mean career and family. அப்படி அவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு சினிமா ஃபங்க்ஷனும் சரி, இன்விடேஷன், ஷூட்டிங், எந்த ஃபங்க்ஷனில் வந்து always there hundred percent. But அதே சமயத்தில் வந்து ஃபேமிலி சைடு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆஹ் பசங்களுக்காக maybe picnic, parent meeting, teacher meeting, anything, அக்கா will always be there. Even பசங்களை வந்து ஸ்கூலில் ட்ராப் பண்ணுறது, ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க அதை பண்ணியிருக்காங்க. I still எனக்கு ஆச்சரியமாக இருக்குது எப்படி அவங்க அதை ஹேண்டில் பண்ணாங்க. So she's she really resonates with this character. And அக்கா சூஸ் பண்ணுற கேரக்டர்ஸ் கூட எல்லாமே வந்து வெரி ஹெவி பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் கேரக்டர்ஸாக தான் சூஸ் பண்ணுவாங்க, which I really like. And எதுவுமே வந்து ஈஸியாக அவங்க செலக்ட் பண்ண மாட்டாங்க, which I really admire. So yeah, you're the best அக்கா. அண்ட் I wish, ஆ இன்னொரு விஷயம் சொல்லணும், சொல்லி ஆகணும். ஸோ ரீசெண்ட்லி வந்து இப்போ அக்கா வந்து நீங்கள் நடிகையாக பார்க்குறீங்க, but she has another side now to her. இந்த பிரசாத் லேப்லேயே வந்து ஆஹ் அவங்க ஆக்சுவலாக என் நீசஸ்க்காக போனாங்க. ஆஹ் அவங்கள அஹ் சேர்க்கறதுக்கு, you know Prasad லேபோட டெக்னீஷியன் கோர்சஸில் சேர்க்கறதுக்கு போனாங்க. But I don't know, I don't remember why, what happen, but அக்கா வந்து டிரெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் போய் சேர்ந்துட்டாங்க. சரி, நான் கற்றுக்கிறேன், டிரெக்ஷன் கற்றுக்கிறேன்னு சொல்லி ஒரு த்ரீ மந்த்ஸ் அவங்க அதை கோர்ஸ் பண்ணாங்க. அண்ட் நாங்கள் மீட்டே வீட்டை வீக்கெண்ட்ஸில் தான் மீட் பண்ணுவோம். அண்ட் அந்த டைம் நான் கால் பண்ணுவேன், அக்கா எங்கே இருக்கீங்க, மீட் பண்ணலாமான்னு பார்த்தா, இல்லை இல்லை நான் கோர்ஸில் இருக்கேன், நான் படிச்சுட்டு இருக்கேன். லைக், படிச்சுட்டு இருக்கீங்களா? பட் ரொம்ப சின்சியராக, ரொம்ப டெடிக்கேட்டடாக அவங்க கற்று கற்றுக்கிட்டாங்க அந்த you know whatever was taught. And கிளாஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அக்கா தான் ஆக்சுவலாக ஒரு சீனியர். ஒரு அவங்க மற்ற டிரெக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க, எல்லாம் பெரிய பெரிய டிரெக்டர்ஸோட ஒர்க் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பட் அங்கே வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாக போனாங்க, which I really appreciate.
And அதுக்கப்புறம் ஒரு படம் எடுத்தாங்க called Kaikuttai Rani, which is a short film which she did. And the great Lenin sir அந்த படத்தை எடிட் பண்ணி பண்ணாங்க. அண்ட் சரி, இந்த படம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு, only one person can give perfect music for திஸ்னு சொல்லி இசைஞானி இளையராஜா சாரை ட்ரை பண்ணலான்னு. பட் அங்கே வந்து ஒரு ஆக்ட்ரஸாக போல, ஒரு நியூ டிரெக்டராக ஒரு ஹோப்போட போனாங்க. அண்ட் கே அவங்கக்கிட்ட, சார் எனக்காக பண்ணி கொடுங்க ப்ளீஸ் சார் அப்படி எதுவும் சொல்லலை. இந்த படம் பாருங்கள் சார், உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இது நீங்கள் தான் பண்ணணும் சார், இந்த படத்துக்கு ஒரு நீங்கள் தான் ஒரு லைஃப் கொடுக்க முடியும்னு சொல்லி அவர் படம் பார்த்துட்டு அவ்வளோ பிடிச்சி போய் அவர் நான் பண்ணுறேன் தேவயானி பண்ண பண்ணுறேன்னு சொல்லி அவர் மியூசிக் கம்போஸ் பண்ணார், which is a fantastic thing. So எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. I'm I'm like so happy. ஏன்னா இப்போ அந்த படம் வந்து அஹ், நிறைய ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ்க்கு போயிருக்கு and it's got many awards. So என் அக்கா வந்து நடிகை மட்டும் கிடையாது, இப்போ நான் she's a director also, பெருமையோட சொல்கிறேன். அண்ட் ஆல்சோ அதே மாதிரி நான் உங்களுக்கு ஒன் மோர் thanks, பெரிய thanks சொல்லணும் that this is the first stage நான் வந்து அக்கா பற்றி பேசிகிட்டு இருக்கேன். நான் ஒரு ஒரு என் சிஸ்டரோட ஃபர்ஸ்ட் ஒரு ஃபிலிம்காக நான் வந்து மேடையில் பேசிகிட்டு இருக்கேன், which is a very big thing. And thanks to you, நான் உங்களால் தான் அது முடிஞ்சது. Thank you, thank you so much. Yes, so I wish the entire team, all the technicians, all of them, all the very best. And Akka, you're fantastic. Um, uh, you know, Nizhal Kudai, uh, Kaikuttai Rani, and every other project and everything in life. You're fantastic. I love you. You're the best. <laughs>
மேடையில் வீட்டிற்கும் எல்லாருக்கும் Bhagyaraj sir, Seeman sir, Kumaresan sir, Selvamani sir, everybody, இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும், பிரஸ் மீடியா எல்லாருக்கும் உங்கள் தேவயானி ராஜகுமாரின் அன்பான வணக்கம். இது என்னோட குடும்ப விழா. ஆஹ், இந்த விழாக்கு வந்து நீங்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க. ரொம்ப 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 thanks. இந்த மேடை வந்து ஃபர்ஸ்ட் நான் வந்து தேர்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல எனக்கு அறிமுகம் பண்ண அதியமான் சருக்கு நன்றி சொல்லலாம்னு நினைக்கிறேன். வாங்க சார், இங்க சார் வாங்க. வாங்க. நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல தொட்டாச்சினிங்கி மூலமாக எனக்கு அனி அறிமுகம் பண்ண டைரக்டர் சார் அதியமான் சார். எல் எல்லா மேடையிலையும் வந்து எனக்கு லைஃப் கொடுத்த ஃபிலிம் காதல் கோட்டை இருந்தாலும் எனக்கு வாழ்க்கையில ஃபர்ஸ்டா ஒரு அறிமுகம் செஞ்சு எனக்கு இந்த தமிழ்நாட்டுல கொண்டு வந்தது டைரக்டர் சார் தான். அவருக்கு நன்றி. நான் எங்கேயுமே நன்றி சொன்னதே இல்லை. இதுதான் முதல் மேடை நான் உங்களுக்கு நன்றி சொல்றேன் சார். Thank you. Real.
தேர்ட்டி இயர்ஸ் பிறகு மறுபடியும் அவர் கூட, அவரோட டீம் கூட, அந்த டீம் ஒன்று கூட மாறாமல், அது டைரக்டர் சிவா சார் இருக்கட்டும், காஸ்டியூமர் இருக்கட்டும், மேக்கப் மேன் ஆகட்டும், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் ஆகட்டும், மேனேஜர் ஆகட்டும், எல்லாரும் ஒரு டீமா இன்னும் முப்பது வருஷமா அவர் வச்சிட்டு இருக்கிறாரு. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் யார் கூட வேலை செஞ்சேனோ அதே குழு கூட இப்போ கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அது எவ்வளோ பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்கா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. யாருக்கு கிடைக்கும் அந்த மாதிரி ஒரு விஷயம்? அது எனக்கு கிடைச்சிருக்குது. நான் ரொம்ப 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 பிளெஸ்டா ஃபீல் பண்றேன். இது ஒரு மிரிக்கிள், இது ஒரு மேஜிக். சார் சொன்ன மாதிரி இது ஒரு மேஜிக்கான ஒரு மூமெண்ட். இது இது எல்லாரோட வாழ்க்கையில நிகழாது, வராது. இது ஒரு டிஃப பாதி பேர் மேல போயிடுவாங்க, நம்ம ஒர்க் பண்றவங்க இருக்க மாட்டாங்க. ஆனா எல்லாரும் இருக்காங்களே, எனக்கு அறிமுகம் பண்ண அத்தனையும் பேர் இன்னும் இருக்காங்க, என் கூட இருக்காங்க, மறுபடியும் எனக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு படத்துல மறுபடியும் நடிக்க சொல்லி எனக்கு வர சொன்னதுக்கு நான் எப்பவுமே thanks சொல்வேன். Thank you Adhiman sir, thank you to the whole team, and thank you to everybody here, thank you to all the guest on the stage. இது ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஃபில்ம், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஃபில்ம். இது மக்கள்கிட்ட போய் சேரணும். சின்ன படம் பெரிய படம் அதெல்லாம் இருக்கு, ஆனா இது வந்து ஒரு நல்ல கருத்துள்ள ரொம்ப அழகான இன்னைக்கு இருக்கிற ஆடியன்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு படம். இதை மக்கள்கிட்ட போய் சேர்த்துக்கிறது உங்க வேலை. ப்ளீஸ் எல்லாரும் தியேட்டர்ல வந்து பார்க்குற மாதிரி நல்ல ரிவ்யூஸும் நல்ல எழுத எழுதுங்க. நான் நான் எழுத சொல்லலை, நீங்களே எழுதிடுவீங்க. நீ நான் அதை நம்புறேன், நீங்க எழுதிடுவீங்க. ஏன்னா அந்த மாதிரி இந்த படம் இருக்கு, அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம இந்த படத்தில் சொல்லியிருக்கோம். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ இது வந்து நல்லபடியா ஹிட் ஆகும். மறுபடியும் இந்த குழு இன்னொரு படம் எடுத்து வெற்றி. இந்த பிளாக் பஸ்டர் கம்பெனிக்கு நன்றி. இந்த மாதிரி ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்றதுக்கு பெரிய தைரியம் வேணும், அதை அவங்க பண்றாங்க. Thank you sir, ரொம்ப நன்றி. ஆனா கொஞ்சம் நீங்க வெயிட் பண்ணுங்க சார், தியேட்டரை கொஞ்சம் தாக்கு பிடிங்க, உடனே எடுத்துடாங்க சார். ஏதோ பெரிய படம் வருதுன்னு எங்க சின்ன படத்தை கொஞ்சம் அந்த காலத்துல வந்து சில படங்க ஒரு வாரம் ஒன்றரை வாரம் வெயிட் பண்ணியிருக்கோம்ல சார், அதுக்கப்புறமா பிக்கப் ஆகும். அந்த மாதிரி கொஞ்சம் பிக்கப் ஆகுறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க sir. Please don't remove it, please have the confidence. I have the confidence and I'm sure the people are going to like it. So thank you so much. Thank you.
இந்த இனிய மாலை வேளையில் நிழற்குடை பாடல் வெளியிட்டு வந்திருக்கின்ற மதிப்புமிகு பத்திரிகையாளர்களே, இணையதள வலைத்தள நண்பர்களே, பார்வையாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது முத்தான வணக்கம்.
ஆக்சுவலாக நிழற்குடை படத்துக்கும் எனக்கும் வழக்கம் போல எந்த சம்மந்தமும் இல்லை. நான் பல மேடைகளில் நடித்த படத்துக்கு கன்ஃபார்மாக வந்துடுவேன், நடிக்காத படத்துக்கு பல மேடைகளில் நான் போய் பேசுவேன். அதுக்கு காரணம், நான் இயக்குநர் சங்கத்தில் வந்து ஒரு துணைத் தலைவராக, செயற்குழு உறுப்பினராக பல ஆண்டுகாலம் இருந்ததுனால அது நட்பின் அடிப்படையில் வர்றோம். இந்த ஃபங்க்ஷனுக்கு கூட நான் வர முடியல ராஜா சார், நீங்கள் தயவுசெய்து மன்னிச்சுங்க, நிறைய கமிட்மெண்ட் சார், நீங்கள் நைட்டு வரையும் கமிட்மெண்ட் சார்னா அவர் ஏதோ நான் மட்டும் தான் வருங்கிற மாதிரி பேசுறார். சார் நீங்கள் மட்டும் தான் வரணும், நீங்கள் வந்தால் தான் ஒரு ஆதரவு எங்களுக்கு. நிறைய பேர் பேசி பார்த்துட்டு நீங்கள் மட்டும் தான் வரணும்னு. இதுக்கு முதல்ல நிழற்குடைன்னு ஒரு படத்தை வந்து ஷோ போட்டாங்க, அன்றைக்கி என்னால் வர முடியல. அந்த படம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டேன். நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க சார்னு பார்த்ததுல ஒரு ஆள் சொன்னார். செம good feel good movie sir அப்படின்னாரு. செம ஃபீல் குட் மூவி சார் அப்படின்னாரு. ஐயோ மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாதிரி அந்த கதையை கேட்டேன். உண்மையிலேயே மஞ்சள் வீர சார் வந்து நான் உண்மையிலேயே மிஸ் பண்ணுறேன். ஏன்னா பூ சசி, வேலை சுரேஷ், மனசெல்லாம் சந்தோஷ் அப்படின்னு தான் இயக்கிய ஒரு முக்கியமான படங்களை பேரையே வந்து வச்சிட்டு இருக்க இயக்குனர்ல இன்னைக்கு சொல்ற சிவா அருமுகத்தோட நிஜமான பேர் வந்து ராஜா. அவர் மஞ்சள் வெயில்னு ஒரு படம் பண்ணதுனால மஞ்சள் வெயில் ராஜான்னு அழைக்கப்பட்டார். ஏன் அவர் மேல எனக்கு இவ்வளவு அன்புன்னா, நான் வெயில் படத்துல தான் வில்லனா அறிமுகமானேன். அந்த வெயில்னு வைக்கிறதுக்கு ஒரு மஞ்சள் வெயில்னு ஒரு மிக அழகான ஒரு பேரை செலக்ட் பண்ணி அந்த படம் ஒரு அற்புதமான படம். ஆனால் யாராலையும் பெருசா கவனிக்கப்படலை. நான் அந்த படத்தை பார்த்தேன் சார். நான் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன் ராஜா சார், சார் இது உண்மையிலேயே சூப்பர் மூவி சார். ஆர்டிஸ்ட் பற்றாக்குறையால ஆர்டிஸ்ட் அறிமுகம் இல்லாத ஆர்டிஸ்டை போட்டதுனால பெருசா ரீச் ஆகல. நீங்க அடுத்து ஒரு நல்ல படம் நல்ல படம் பண்ணுவீங்க சார், கான்ஃபிடென்ட்டும் இருக்குன்னா. அவர் ரொம்ப வருஷம் கான்ஃபிடென்ட் இருந்துட்டே இருந்தார். பட் தயாரிப்பாளர் வழக்கம் போல இந்த ஹிட்டு கொடுத்து தான் கிடைப்பாங்க இல்லையா, அது கிடைக்கல. இது அவரே தயாரித்து அவரே இயக்கியிருக்காரு. இது எவ்வளவு பெரிய கஷ்டம்னு ஒரு ப்ரொடியூசராக முயற்சிக்கிறவங்களுக்கும் ப்ரொடியூசராக இருந்தவங்களுக்கும் தான் தெரியும். குறிப்பாக சிவா சார்லாம் தெரியும், ஒரு படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு தெரியும். எல்லாருமே சொல்லுவாங்க இந்த படம் வெற்றி பெற வாழ்த்துறேன் வாழ்த்துறேன்னு சொல்லுவாங்க. அந்த வாழ்த்துக்கள் மட்டுமே ஒரு படத்துக்கு வெற்றி ஆகாது. ஒரு நேரத்துக்கு ராஜ்குமார் சார் சொன்னார், இந்த படத்தை வந்து மீடியா பீப்புள் நீங்கள் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் சப்போர்ட் பண்ணணும்னாரு. எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு விஷயம் தான் உண்மையான விஷயம். என்னதான் நாங்கள் உங்களுக்கு கை கூப்பிட்டு கேட்டாலும், என்னதான் நான் உங்களை வந்து திமிரா உங்களை பேசினாலும், இந்த மீடியா பீப்புள்ஸ், இந்த பத்திரிகை நண்பர்களும் சரி இணையதள நண்பர்களும் சரி, நல்ல படத்தை தூக்கி நிறுத்த தவறியதே இல்லை. அதை நான் பல தடவை பார்த்திருக்கேன், பல முறை பார்த்திருக்கேன். அதனாலதான் உங்கள்கிட்ட நான் என்னைக்குமே கெஞ்சுறது இல்லை. ஏன்னா நான் பண்ணிய பல நல்ல காமெடி படங்களை வந்து எக்ஸ்ட்ராடினரியான காமெடின்னு சொல்லியிருக்கீங்க. நான் காமெடி படம்னு சொன்னதே இல்லை, சரியா காமெடி ஒர்க் அவுட் ஆகலன்னு சொல்லியிருக்கீங்க. இது எல்லாத்தையும் மனமுவந்து நம்ம ஏத்துக்கிறோம். இந்த மாதிரி தான் உங்களையும் ஏத்துக்கணும். நீங்கள் தான் மக்கள் அப்படிங்கிற உண்மையை வந்து எல்லாருமே நம்ம உணரணும். ஏன்னா லேட்டஸ்டாக கூட இன்னைக்கு கூட ஒரு படம் கேங்கர்ஸ்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. கம்பேக் வடிவேல் சாருங்கன்னு எல்லாமே நீங்க அதை வந்து பாராட்டுறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே வடிவேல் அண்ணன் முத படம் நடிக்கும்போது ஏன் இப்படி பண்றாருன்னு கேட்டால் தான் நீங்க அந்த அளவுக்கு மிக அற்புதமான ஒரு மனிதர்களாக உங்களை நாங்கள் பார்க்குறோம். இந்த படத்தை தேவயானி மேடம் நடிச்சிருக்காங்க. தேவயானி மேடத்துக்கு நான் வந்து மிகப்பெரிய ஃபேன் ஒரு படத்துக்கு. அது என்ன படம்னா பஞ்சதந்திரம்.
பஞ்சதந்திரம் யாருனாலும் ஓடுச்சுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் தேவயானி மேடம் தான் தேவயானி மேடத்தால தான் ஓடுச்சு நான் அடிச்சு சொல்லுவேன். அந்த ஒரு எபிசோடு படத்தை தூக்கி இருப்பாச்சு. ஏன் மாத்திர ஏன் மாத்திர, ஐயோ எவ்வளவு பெரிய மூடி, அதெல்லாம் யாராலும் நடிக்க அவ்வளவு கஷ்டம் நடிக்கிறா எனக்கு தெரியும். அவங்க இந்த படத்துல ஒரு டென்சிட்டியான ஒரு அடர்த்தியான கேரக்டர் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஃபீல் குட் மூவி ஜெயிக்குமா தோக்குமா அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லவே முடியாது. தேட்டருக்கு போனா தேவயானி மேடத்துக்கு சீரியலே மிகப்பெரிய ஃபேன்ஸா இருக்காங்க. அவங்கெல்லாம் தேட்டருக்கு கண்டிப்பா வருவாங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். இந்த படத்தில் ஹீரோவா இருக்கிற விஜய் சாருக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். இந்த படத்துடைய மொத்த டீமுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் சொல்லி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற என்னுடைய எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டுகிறேன். இங்க யாருமே சொல்லணும் வருத்தப்படக்கூடாது, எல்லாருமே ஜாம்பவான். அவங்க ஏற்கனவே சுருக்கு பைமா சுருக்கமா சொல்லிட்டு சொன்னாங்க. எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அண்ணன் வந்து பேசினா கேட்டுக்கிட்டே இருக்கலாம், அரசியலும் சரி கலையும் சரி. வாட்ஸ்அப்ல பல டைம்கள்ல வந்து அவர் அரசியல் பேசுறது ஒரு பக்கம் பார்த்தாலும் இன்னொரு பக்கம் வந்து ஒரு மீ அவர்கிட்ட இன்டர்வியூ எடுப்பாங்க. அதுல வந்து ஒரு பாட்டு எப்படி உதயம் ஆனிச்சுன்னு கேட்கறப்ப பாத்தீங்கன்னா ஒரு மியூசிக் கூட அப்படி எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, அவ்வளவு அழகா எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ரொம்ப ஒரு அற்புதமான கலைஞரை நம்ம அரசியல் கொடுத்துட்டோமோ அப்படின்னு தோணுனா கூட தோணுனா கூட அந்த கலை நம்மளுடைய கலைக்கு வரா இருக்கிறது உண்மையிலே பெருமையான விஷயம். இவ்வளவு பிஸிலையும் ஒரு சின்ன படத்தை ஆதரிக்கிறதுக்கு வந்திருக்காரு, அவருக்கு என்னுடைய நன்றி. அதே சமயத்தில் எங்களுடைய சினிமா காவலர், எங்களுடைய பெப்சி தலைவர் செல்வமணி அண்ணன், எனக்கு அண்ணன் தான் அவர் பேர், அவர் வந்திருக்காரு. எங்களுடைய எழுத்தாளர் சங்கத்தின் தலைவர் கே பாக்யராஜ் சார் வந்திருக்காங்க, சிவா சார் வந்திருக்காங்க, லைக்காவுடைய எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசர் திருக்குமரன் சார் வந்திருக்காங்க, தமிழ்குமரன் சார் வந்திருக்காங்க, நம்மளுடைய சுரேஷ் காமேஷ் சார் வந்திருக்காங்க. இவங்க எல்லாம் தான் சினிமா. இன்னைக்கு மொத்த சினிமா அங்க இருக்கு. இந்த படம் கண்டிப்பா வெற்றி பெறும். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாட்டர் பாட்டிலா? எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். ஆம், தேவயானியோட மிகப்பெரிய ஃபேன் நான். I don't know whether I have told her that. She knows. தேவயானிக்கு நல்லா தெரியும், எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும். We go long way back. அவங்களுக்கு அப்போ கல்யாணம் ஆகலை, ஹீரோயினாக இருந்த ஸ்டேஜ். பட் I like காதல் கோட்டையில் கமலி வந்து எல்லாருக்குமே வந்து ஃபேவரட். அது வந்து நைன்டிஸ் கிட்ஸ், அந்த எயிட்டிஸ் நைன்டிஸ் வந்து யாருமே மறுக்கவே முடியாது. But I like her in that Prashanth film, your first film, கல்லூரி காதல் வாசல், கல்லூரி வாசல். What a chubby bubbly different Devayani. அந்த மாதிரி ஒரு ஆஹ், குஷ்புகாவை வந்து ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்த அந்த குஷ்புகா அந்த ஸ்டைலில் இருந்த தேவயானியை தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். And of course iconic she, I am very proud to say, very proud. ஏன்னா we come அந்த காலகட்டத்திலேருந்து ஒன்றா ட்ராவல் பண்ணி இன்றைக்கும் இங்கே இந்த மேடையில் I am coming here அப்படின்னா because she is like the Devasena of the film industry. She is a princess.
She is. And அதுக்கேற்ற Rajakumaran sir is the prince. எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப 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 ஃபேவரட்டான ஒரு பர்சன் தான் ராஜ்குமார் சார். அவ்வளோ லவ் அவர் மேலே, ரொம்ப best friends. And thank you sir. உங்களை மாதிரி ஒருத்தவங்க இருக்கிறனால தான் அவங்க இந்த மேடையில் இன்னைக்கும் ஆஹ், தளபதி சொல்ற மாதிரி, தளபதி விஜய் சொல்ற மாதிரி, இருபது வயசுல வந்து ஒரு பொண்ணு ஹீரோயினா இருக்கிறது பெருசு இல்லை. ஆனா நாற்பது வயசுலயும் வந்து ஒரு மெயின் லீட்ல ஹீரோயினா நிக்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம். I am so proud of you and thank you Rajkumar sir. So நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு that C எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கிற விஷயம் என்னன்னா, ஒரு மெயின் லீடா வந்து பெண்கள் வந்து இன்னைக்கு வந்து திரைக்கு தியேட்ரிக்கல் ரிலீஸ்க்கு வந்து ஒரு படம் வர்றதுங்கிறது மிகப்பெரிய ஒரு சாதனைன்னு தான் சொல்லணும். ஸோ ப்ரொடியூசர்ஸ்க்கு, release producers, whoever is involved in this, congratulations and thank you. Keep supporting female centric films also. இந்த சின்ன படம்னு சொல்றது எனக்கு கொஞ்சம் ஈடுபாடு இல்லை. மேபி அதை மாத்திக்கலாம், நல்ல படம்னு சொல்லலாம். ஏன்னா சின்னது பெருசுங்கிறது சம்பளத்துல மட்டும்தான் இருக்கு. பட்ஜெட் என்னமோ ஒண்ணுதான், சம்பளத்துல தான் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுது. ஸோ அந்த விதத்துல வந்து I am very proud of you and I think we should keep supporting each other. எனக்கு தேவயானி ரொம்ப ஏன் பிடிக்கும்னா, the most simplest good soul and ரொம்ப நல்ல பொண்ணு, ரொம்ப நல்ல பொண்ணு, லவ்லி கேர்ள். அந்த கேர்ளாக தான் நான் இன்னும் பார்க்குறேன். பட் இவ்வளோ ஒரு இன்னசென்ட்டாக நான் பார்த்தேன். பட் இன்னைக்கு இவ்வளோ மல்டி டாஸ்கிங்கில் she's a lovely wife, lovely mother, teacher, actor, what not, அவ்வளோ திறமை இருக்கு. So I wish you all the best and I want you to continue doing films like Manorama Aachi and Urvashi அக்கா and all that. Continue doing. And I ரொம்ப போல்டான ஒரு ஆக்டர். எந்த ஏஜ் குரூப்ல பண்றோம், யார் கூட பண்றோம், நிறைய இருக்கு. விமனுக்கு வந்து ஈகோ, இந்த ஆர்டிஸ்ட் கூட நடிச்சா நமக்கு இம்பார்ட்டன்ஸ் வருமா, பப்ளிசிட்டி வருமா, நிறைய இருக்கு. நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க. காசிப்ஸும் கரண்ட்லியும் ஓடிட்டு தான் இருக்கு, யாரு பெருசு, யாரு டப்பா, யாரு இல்லைன்னு. அந்த விதத்துல எதையுமே யோசிக்காம அந்த கதாபாத்திரத்தை மட்டுமே நம்பி, அவங்களோட திறமையை மட்டுமே நம்பி ஒரு self made female actor who still a main lead heroine அப்படின்றதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். All the best. And music ரொம்ப நல்லா இருந்தது, ட்ரெய்லர் ரொம்ப இன்ட்ரீகிங்காக இருந்தது. ஸோ கண்டிப்பாக வந்து தியேட்டர்ஸில் சப்போர்ட் பண்ணி படம் பாருங்க. Thank you, thank you media.
பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு, மேடையில் அமர்ந்திருக்கும் எல்லா ஜாம்பவான்களுக்கும், அதில் ஆல்ரெடி ரெண்டு நிமிஷம் தான் டைம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படம் நிழற்குடை ரொம்ப அருமையான ஒரு படம். இந்த படத்தோட டைரக்டர் சார் ஆறுமுகம் சார் தானே தயாரிப்பாளர் வந்து படத்தை எடுத்திருக்காரு. கதையின் நாயகனாக விஜித் கண்மணி, ஒரு படத்தையை தூக்கி நிறுத்துகிற கேரக்டர் தேவயானி மேம். இந்த காலத்தில் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணி அதை தேட்டருக்கு கொண்டு வர்றது அவ்வளோ பெரிய கஷ்டம். அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், மேடையில் இருக்கிற அனை அனைவருக்கும் தெரியும். இந்த படத்தை நான் பார்த்து விஜித் தான் என்னை வந்து கூப்பிட்டாரு. கூப்பிட்டு படம் பார்த்துட்டு, இன்னும் இப்படி ஒரு படம் இருக்குது, பட் ரொம்ப தாக்கமாக இருக்கும், இன்றைக்கி நம்ம நாட்டுக்கு தேவையான ஒரு விஷயத்தை சொல்லும், பட் அதை எப்படி கொண்டு சேர்க்கறது என்று தெரியல. சரி பிரதர், கவலைப்படாதீங்க, எங்களுக்கு ஒரு ஆபத்து பாந்தவன் இருக்கார், பிளாக் பஸ்டர் யுவராஜ்னு, அவரை கூப்பிடலான்னு சொல்லி அவர்கிட்ட பேசினேன். அவரை மீட் பண்ண வச்சு படத்தை பார்த்தோம். இந்த படத்தை நானும் டேரக்டர் மாதிரி ரெண்டு தடவை மூணு தடவை பார்த்துட்டேன். படம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அந்த படத்தை பார்த்துட்டு அவர் தான் முக்கியமாக, அவருக்கு தான் ஒரு ஒரு நம்ம மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும், பிளாக் பஸ்டர் யுவராஜ் அவர்கள். அவர் இல்லைன்னா இவ்வளோ பெரிய விழா இன்னைக்கு இல்லை. அதுவும் இன்னைக்கு பிஆர்ஓஸ் எல்லாம் இவ்வளோ பத்திரிகை நம்மளை தவிர ஸ்டேஜில் இருக்கிறவங்க தான் அதிகமாக இருக்காங்க. ஒரு படத்தை இவ்வளோ தூரம் கொண்டு வந்து தூக்கி நிப்பாட்டுன்றது பெரிய விஷயம். இப்போ எல்லாரும் டிஸ்கஸ் பண்ண ஒன்று சின்ன படம் பெரிய படம்னு, அதில் நான் கொஞ்சம் வேறுபடுறேன். ஓடுற படம்லாம் பெரிய படம், ஓடாத படம்லாம் தான் சின்ன படம். அதனால் கண்டிப்பாக இந்த படத்தை வாழ்த்தி நல்லா எழுதுங்க. அண்ட் கேமராமேன் சார் ப்ளஸ் இந்த விழாவின் நாயகன் நரேன் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. Last but not least Devayani madam வந்து வந்ததுலேருந்து இன்னைக்கு இல்லை, அன்றைக்கி ப்ரெஷ் ஷோலேருந்து இந்த படத்தை தூக்கி தான் ஷோல்டர்லேயே வச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு படம் நடிச்சுட்டு தான் காசு வாங்கி நடித்து படத்துக்கே வராத சில நடிகைகளுக்கு மத்தியில் இந்த படத்தை அவங்களுக்கு வெறும் நடிப்பு மட்டும்தான், அதை வந்து தன்னோட ஓன் மூவியாக சிறப்பாக கடைசி வரைக்கும் நின்றுட்டே இருக்காங்க. மேடம் ரொம்ப வாழ்த்துக்கள் மேடம், உங்களுக்கு இந்த படம் பெரிய வெற்றி அடைய.